வணக்கம். இன்னைக்கான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரஷ்யாவும் ட்ரம்ப் அவர்களும் சேர்ந்து, அதாவது அமெரிக்காவும் சேர்ந்து ஈரானோட ஒரு மிக முக்கியமான அணு ஆயுத டீல் ஒன்று போட போறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர், முதல் முறையா ஈரானிய மக்களுக்கு ஆதரவா ஒரு செய்தி ஒன்று கொடுத்திருக்காரு. இது ரெண்டுத்தையும் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் டிபி டிஃபென்ஸ். முதல் விஷயம், ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆரம்பிச்சதுல இருந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல கான்ஃப்ளிக்ஸை சீக்கிரமாவே முடிச்சுக்கிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரம்ப் அவர்களோட செரிமோனிக்கு முன்னாடியே இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடுவில் ஒரு சீஸ் ஃபயர் அப்படின்றது போடப்பட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஸ்பீச்சில் இந்த சீஸ் ஃபயரை மட்டும் ஹமாஸ் ஏற்றுக்கல, ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணலை அப்படின்னா ஹெல் ஆன் எர்த்தை பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது ஒன்று நான் சொல்கிறத கேட்டு சீஸ் ஃபயருக்குள்ளே வாங்க, இல்லை அப்படின்னா ஒட்டு மொத்தமாக உங்களை டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்றது தான் அவரோட ஸ்டேட்மெண்ட். ஒரு அக்ரெசிவான தோணியில தான் சீஸ் ஃபயராக இருக்கட்டும், ட்ரேட் டீலாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ட்ரம்ப் அவர்கள் பண்ணி முடிப்பார். இதுதான் அவரோட ஸ்டைல். அதுபடி இன்னைக்கு தேதிக்கு ட்ரம்ப் அவர்களோட மிக முக்கியமான அச்சீவ்மெண்ட்டாக ஆர் இதுக்கப்புறம் பண்ண போகிற மிக முக்கியமான செயலாக எதை கன்சிடர் பண்ணுறாங்க அப்படின்னா, ஈரானோட நடக்க இருக்கக்கூடிய இந்த நியூக்ளியர் டீலை தான் கன்சிடர் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே தெரியும், ஈரான் மிடில் ஈஸ்டில் அணு ஆயுதங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் சில காலங்களில் ஈரான் கிட்ட ஒரு அணு ஆயுதம் இருக்கும். ஆனால் அந்த அணு ஆயுதத்தை உருவாக்க விடாம அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் ஈரான் மேல பொருளாதார தடைகள் போடுறாங்க, சில டிப்ளமேட்டிக்கல் டாக்ஸ்லாம் ஈடுபடுறாங்க. பட் எதுவுமே இன்னைக்கு தேதிக்கு வேலை செய்யலை. பட் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனோட ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் அமெரிக்கா பண்ணாது. ரஷ்யா என்ன வேணுமோ ஈஸ்டர்ன் யூரோப்ல பண்ணிக்கலாம். அதற்கு மாறா மிடில் ஈஸ்டில் ரஷ்யாவோட டாமினன்ஸை குறைக்கணும். இன்னைக்கு தேதிக்கு ஈரான் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமாக ரஷ்யாவோட சப்போர்ட்டும் இருக்குது. அந்த சப்போர்ட்டை எப்படியாவது கட் பண்ணி விட்டுட்டு கூடுதலாக ரஷ்யா மாதிரியான ஒரு நம்பக்கூடிய பார்ட்னர், அதாவது ஈரானுக்கு ரஷ்யா மற்றும் சைனா எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ட்ரஸ்டடான பார்ட்னர்ஸ், இவங்க மூலமாக ஒரு டெலிகேஷனை அமைத்து அது மூலமாக பேச்சுவார்த்தையில் ஒரு சில டீல்ஸை ஈரான் கூட நம்ம போடலாம் அப்படின்றது தான் ட்ரம்ப்போட மாஸ்டர் ஸ்ட்ரோக். ஸோ என்ன பண்ணுறாரு, யுக்ரைனில் ரஷ்யாவுக்கு ஆதரவான செயல்களை பண்ணிட்டு மிடில் ஈஸ்டில் அமெரிக்காவுக்கு ஆதரவான செயல்களை ரஷ்யாவை பண்ண வைக்கிறாங்க. இப்போ இது சார்பாக ஏற்கனவே ஒரு மீட்டிங் அப்படின்ற சவுதி அரேபியாவில் ரியாத்தில் நடந்திருக்கு. ரியாத்தில் நடந்த மீட்டிங்கில் வெறும் ரஷ்யா யுக்ரைன் வாரை பற்றி மட்டுமே பேசல. செர்கே லாவரோவ் அவர்கள் இந்த மீட்டிங்கை ரியாத்தில் முடிச்சுட்டு அப்படியே அடுத்த வாரம் ஈரானையும் போய் பார்த்துருப்பாரு. ஸோ ஈரானோட நியூக்ளியர் டீல்ஸை பற்றியும் தான் அந்த இடத்துல பேசியிருக்காங்க. இதை ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனோட ப்ரெஸ் ஆஃபீஸில் இருந்து அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட்டாகவும் கொடுத்துருக்காங்க.
ஸோ ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனோட கன்சர்ன் அப்படின்றது எல்லா சைடுமே இருக்குது. மிடில் ஈஸ்ட்லையும் இருக்குது, ஈஸ்டர்ன் யூரோப்லையும் இருக்குது. சரி, இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். ஃபர்ஸ்ட்டு ஈரான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய ப்ராக்சிஸுக்கு ஆயுதங்களையும் பணத்தை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த அணு ஆயுதம் அப்படின்றது மிடில் ஈஸ்டில் ஒரு மிக முக்கியமான திருப்பு முனையாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்டில் இப்போ வரைக்கும் இஸ்ரேல் கிட்ட தான் அணு ஆயுதம் இருக்குது. இதுவும் அன்அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா ஈரான் மட்டும் அணு ஆயுதத்தை உருவாக்கிட்டாங்க, ஆர் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னாலே இஸ்ரேல் ப்ரீஎம்டிவாக ஈரானை தாக்க வேண்டியது வரும். இதற்கு ஈரான் மிகப்பெரிய பதிலடி ஒன்று கொடுக்க வேண்டியது வரும். இது மிடில் ஈஸ்டில் ஒரு போரை உருவாக்கும். சிம்பிளாக அணு ஆயுதத்தை அவங்க முடிக்க போகிறாங்க அப்படின்னாலே இந்த வருஷம் 2025 ஆரம்பத்தில் கிட்டத்தட்ட முதல் 6 மாசத்துல இஸ்ரேல் ஒரு மேசிவான ஏர் ஸ்ட்ரைக்கை ஈரானுக்கு எதிராக பிளான் பண்ணியிருந்தாங்க, ஈரானோட nuclear power stations or nuclear research சென்டர்ஸுக்கு மேலே. ஆனால் அது நடக்காமல் முடிஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் நேரடியாக கிட்டத்தட்ட 90 நிமிஷம் ஃபோன் காலில் ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராம்ஸை பற்றி பேசுனதுனால மட்டுமே. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான கான்செப்ட், கிவ் அண்ட் டேக்கு. அதுபடி ட்ரம்ப் அவர்கள் அவரோட காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காரு. இப்போ இது ஓரளவுக்கு செட்டில் ஆச்சு அப்படின்னா ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராம் அப்படின்றத ஒரு சில மாதங்களுக்கு நம்மளால், அதாவது ஒரு சில வருஷங்களுக்கு நம்மளால் பார்க்காம இருக்க முடியும். பட் அதுக்குன்னு ஈரான் 100% நியூக்ளியர் வெப்பன்ஸை தயாரிக்க மாட்டாங்க அப்படின்றதுக்கு எந்த விதமான கேரண்டியும் கிடையாது. ஈரான் கேட்கக்கூடிய சில செக்யூரிட்டி கேரண்டிஸை அமெரிக்கா கொடுக்கும் பட்சத்தில் அவங்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வச்சிருப்பாங்க. பட் அந்த செக்யூரிட்டி கேரண்டிஸ்லாம் பூர்த்தி பண்ணப்படலை அப்படின்னா இமீடியட்டாக அவங்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரம். அண்ட் இன்னொரு பக்கம் அமெரிக்கா மிக முக்கியமாக பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை எப்படியாவது பிரிக்ஸை விட்டு வெளியே தூக்கிட்டு வர்றது. எல்லாருக்கும் தெரியும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஒரு ட்ரேட் டெபிசிட் இருக்குது அப்படின்னு. நம்ம கிட்டத்தட்ட $70 பில்லியன் மேலே ட்ரேட் பண்ணுறோம். ஆனால் அமெரிக்கா $40 பில்லியன் தான் இருக்காங்க. 30 பில்லியன் ட்ரேட் டெபிசிட் இருக்குது. இது போக அமெரிக்கன் குட்ஸுக்கு நம்ம ஏகப்பட்ட டேக்ஸை போடுறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா கிட்டேருந்து வெப்பன்ஸை நம்ம வாங்க மாட்டோம். லைக் நம்மளோட வெப்பன்ஸ் கன்சிடரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது ரஷ்யன் வெப்பன்ஸாக தான் இருக்குது. அதற்கு ஜியோ பொலிட்டிக்கலாக ரீசன்ஸ் இருக்குது, நமக்கு தெரியும் அது. இப்போ அமெரிக்கன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்ககிட்ட இருந்த ஆயுதங்களை அதிகமாக வாங்குங்க, இந்த ட்ரேட் டெபிசிட் 30 பில்லியன் இருக்குல்ல, அந்த 30 பில்லியனில் எங்ககிட்ட இருந்து ஆயுதம் வாங்கினீங்க அப்படின்னா அதில் நாங்கள் ஃபில்ஃபில் பண்ணிக்கிறோம், ஸோ ட்ரேட் வந்து ஈக்குவலாக இருக்கும் அப்படின்றது அமெரிக்கர்களோட கருத்து. ஸோ அவங்களோட ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அடுத்து நம்ம S-400 வாங்கக்கூடாது, Su-57 வாங்கக்கூடாது. பட் அமெரிக்கன்ஸ் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜியை மறுக்காமல் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து கொடுக்குறோம், நீங்கள் அவங்ககிட்ட இருந்து வாங்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களோட காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நிறைய பேர் யோசிக்கலாம், அமெரிக்கா நமக்கு நல்லது பண்ணுறாங்கன்னு. கண்டிப்பாக கிடையாது. பிரிக்ஸ்ல இருந்து அந்த ஐயை தூக்குறதுக்கு தான் இவ்வளோ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பிரிக்ஸ்ன்னு தனியாக ஒரு கரன்சி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதனால் அமெரிக்காவுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும்.
இப்போ ஜெய்சங்கர் அவர்களோட ஸ்டேட்மெண்ட் என்ன பிரிக்ஸ் கரன்சிலன்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். அமெரிக்கன் டாலரை அழிக்கணும்னு நாங்கள் கொண்டு வரல, எங்களுக்குன்னு ஒரு கரன்சி வேணும், அதை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றது தான் அவரோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. பட் ரஷ்யன் ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை சைனீஸ் ஸ்டேட்மெண்ட்டோ பார்த்தீங்க, இந்த ஹைட் ஆஃப் போரில், அதாவது ரஷ்யா யுக்ரைன் போர் ஹைட்டில் இருந்தப்ப அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக டாலரை அழிக்கிறதுக்கு தான் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போது இன்னைக்கு தேதிக்கு உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறது இதுதான் ஒரே போர், ரஷ்யா யுக்ரைன். இந்த போரின் மூலமாக டைனாமிக்ஸ் அப்படின்றது டோட்டலாக சேஞ்ச் ஆயிருச்சு. சேஞ்ச் ஆன டைனாமிக்ஸை திருப்பி அமெரிக்கன் ஃபேவருக்கு கொண்டு வர்றதுக்கு ட்ரம்ப் அவர்கள் ட்ரை பண்ணுறாரு. அப்படி ட்ரை பண்ணுறப்ப இடையில இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல், ஈரான், இந்தியா, சீனா மாதிரியான கண்ட்ரிஸ். அண்ட் இஸ்ரேல் ஈரானோட மக்களுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? சமீபத்தில் ஈரானோட தலைவர் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு அப்பாலஜைஸ் ஒன்று பண்ணுறாரு, நம்ம நாட்டில் தண்ணி இல்லை அப்படின்னு. ஸோ அதற்கு இஸ்ரேலோட அரசாங்கம் அண்ட் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரான பெஞ்சமின் நெதன்யாகு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. மிடில் ஈஸ்டில் இஸ்ரேலுக்கும் தான் தண்ணி பிரச்சனை இருக்குது, ஆனால் இஸ்ரேல் எந்த காலத்துலையும் அதோட மக்களுக்கு தேவையான தண்ணியை கொடுக்காம இருந்தது கிடையாது. காரணம், வாட்டர் ரீசோர்ஸை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றதுல உலகத்திலே லீடிங்காக இருக்கும். நாங்கள் 96% எங்களோட வாட்டரை எங்களால் ரீசைக்கிள் பண்ண முடியுது. ட்ரிப் இரிகேஷனை கண்டுபிடிச்சதே நாங்கள் தான். ஸோ எங்களால் ஈரானிய மக்களுக்கு தேவைப்படக்கூடிய இந்த தண்ணீர் பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும். அதற்கு நாங்கள் நேரடியாக உங்களோட அரசாங்கத்துக்கிட்ட கேட்க முடியாது. ஸோ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு வெப்சைட் ஆரம்பிக்க போகிறோம். அந்த வெப்சைட்டில் ஈரானிய மக்கள் நீங்களே போய் எப்படி சொட்டு நீர் பாசனம் பண்ணலாம் அண்ட் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டாக போகிற தண்ணியை எப்படி ரீசைக்கிள் பண்ணலான்ற முக்கியமான விஷயங்களெல்லாம் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதன் மூலமாக நாங்கள் பண்ணக்கூடிய உதவியாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு ஈரானிய மக்களோட எந்த பிரச்சனையும் கிடையாது, ஈரானிய அரசாங்கத்தோட தான் பிரச்சனை. அந்த பிரச்சனையும் சீக்கிரம் சால்வ் ஆகுன்ற நம்புறோன்ற மாதிரி பெஞ்சமின் நெதன்யாகு பேசியிருக்காரு. ஸோ நியூக்ளியர் சைட்ஸை தாக்கக்கூடிய லெவலில் இருந்த இஸ்ரேலை இன்னைக்கு இப்படி பேச வச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த அளவுக்கு ஒரே ஒரு ஆளோட பவர் டைனாமிக்ஸ் அப்படின்றது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுன்றதை இப்போ நம்ம பார்க்குறோம் கண்கூடா. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.